உலகம் முழுவதும் இன்றைக்கு கொண்டாடப்படுகின்ற மே தினம் அது காரணமாக இருக்கக்கூடிய உலகத்தின் அச்சாணியாக விளங்கக்கூடிய அனைத்து உழைப்பாளர்களுக்கும் தொழிலாளர்கள் தோழர்களுக்கும் எங்களுடைய மே தின வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் மே தின வாழ்த்து என்று பொழுது ஒட்டுமொத்தமாக இந்த சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்காக உழைக்கக்கூடியவர்கள் அது தொழிலாளர்களாக இருந்தாலும் பத்திரிகை துறையை சார்ந்திருக்கின்றவர்களாக இருந்தாலும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கின்ற நண்பர்களாக இருந்தாலும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் இந்த சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்காக உழைத்து கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய திருச்சி இயக்கத் தோழர்கள் சார்பாக மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழியில் நின்று எங்களுடைய தொழிலாளர் தின வாழ்த்துக்களை மே தின வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் இப்போ தான் சொல்லியிருக்காங்க தமிழ்நாட்டு முதலமைச்சர்ன்னு சொல்லியிருக்காங்க பத்தாம் ரூபா எப்போ ஆரம்பிக்குது எப்போ முடியுதுன்னு கூட சொல்லாமல் ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்கிறாரு உங்களுக்கே தெரியும் பீகாருக்கு அடுத்தது தேர்தல் வர இருக்கின்றது ஐந்து மாநில தேர்தல் வர இருக்கின்றது இன்னி அந்த தேர்தல் காரம் வரும்போது இந்த மாதிரியான பலவிதமான அறிவிப்புகளை நம்ம இருந்து எதிர்பார்க்கலாம் அறிவிப்பு அறிவிப்பாக இருந்துவிடக்கூடாது அதை நடைமுறைப்படுத்துகின்ற விதத்தில் அது செயல்படுத்த வேண்டும் அப்படி வரும்போது கண்டிப்பாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்றைக்குமே அதுக்கு தயாராக இருக்கிறத கிட்டத்தட்ட திருச்சி மாவட்டத்தில் நூற்றி நாலு டிகிரி வந்துருச்சு பார்த்தோம் நாங்கள் அதில் அந்த நேரத்தில் அதை பார்த்ததை நம்ம முடிவு பண்ணுங்கள் இப்போதைக்கே ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி என்று நாங்கள் சொல்லி அன்றைக்கு எப்படி அந்த வெயில் தலைமையை பார்த்து தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அலுவலகம் நமக்கு என்ன சொல்லுது அதுக்கு தகுந்தாப்பா அது முடிவு எடுக்கப்படும் யாருமே பள்ளிகள் வாங்கக்கூடாது ஏற்கனவே சட்டமன்றத்தில் நான் பேசும்போது சொல்லுங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயே வந்து இந்த கட்டணத்துக்கான நிர்ணயம் செய்கின்ற ஒரு ஆணையமே நம்ம வச்சுருக்கிறோம் ஒரு முன்னாள் நீதியரச தலைமையில் அதனால் அந்த நீதியரச தலைமையில் இருக்க அந்த கமிட்டி என்ன சொல்றதுன்னா நாங்கள் நிர்ணயிக்கிறத காட்டிலும் எந்த பள்ளிக்கூடமாவது தனியார் பள்ளிக்கூடம் அதிகமாக வாங்குதுன்னு சொன்னால் கண்டிப்பாக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நாங்கள் சொல்லியிருக்கோம் அதை தான் மீண்டும் நான் வலியுறுத்தி நான் சொல்லியிருக்கேன் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா எதிர்கட்சியாக இருபத்தி அறுபத்தி அது அவங்களுடைய எண்ணம் கட்சி ஆரம்பிச்சுட்டாரு சொல்லணும்னு அவரும் அதனால அவர் சொல்றாரு தான் நான் பார்க்குறேன் தேசிய கல்விக் கொள்கை மற்ற மாநிலத்திலலாம் வந்து சிறப்பாக தமிழ்நாடு தான் தடையா இருக்குன்னு வந்து பொதுவாக வந்து நமக்கான கொள்கை என்று வரும்போது தேசிய கல்வி கொள்கைங்கிறது வெறும்னா ஒரு மொழி சார்ந்தது மட்டும் இல்லாமல் அதில் நிறையா சரத்துகள் இருக்குது பிள்ளைங்களை வந்து இடைநிற்றலே இல்லாத ஒரு மாநிலமாக நம்ம இருக்கோம் பார்த்தீங்களா அந்த இடைநிற்றலை அதிகப்படுத்தக்கூடிய அந்த வேலையை தான் அவங்க செய்ய போகிறார்கள் ஆக அந்த மாதிரி பிஞ்சு குழந்தைங்கள் கூட அந்த பயத்தை கொடுக்காத வண்ணம் ஒரு ஆர்டி ஆக்ட் அப்படிங்கிறது ஒன் டூ எய்ட் வந்து ஆல் பாஸ் போயிட்டு நைன்த்து டென்த்து தான் எவாலுவேஷன் ஆரம்பிக்கிறோம் ஆனால் இவங்க வைக்கிறது பார்த்திங்கன்னா மூணு அஞ்சு எட்டில் வைக்கக்கூடியது மூலமாக பார்த்திங்கன்னா அந்த குழந்தைங்களோட இடைநிற்றலை அதிகப்படுத்தும் என்கின்ற அந்த காரணமும் ஒரு ஒன் ஆஃப் த காரணம் அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர்களை வஞ்சிக்கக்கூடிய மாணவர்கள் நலன் சார்ந்து வஞ்சிக்கக்கூடிய பல சரத்துக்கள் அது இருக்கின்றதெல்லாம் தான் குறிப்பாக நம்முடைய உயிர் பிரச்சனையாக இருக்கின்ற மொழி பிரச்சனையும் அவங்க வந்து தேவையில்லாமல் சொல்லுவாங்க நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே வந்து பல விதத்தில் இருமொழி கொள்கையில் வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து நிறுவனம் செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு சிஸ்டமாக நாங்கள் இருக்கோங்கிறோம் மும்மொழிக் கொள்கை வந்து ஒரு ஃபெயிலியர் சிஸ்டம் ஆனால் அதை வந்து நீங்கள் பின்பற்றுன்னு சொல்வது வந்து ஏற்கத்தக்கது அதெல்லாம் இருந்து தான் வழக்குகள் வந்துருச்சுனா மிக விரைவாக கிட்டத்தட்ட ஒரு செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அண்ட் பிடி டீச்சர் எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் பேருக்கு நீங்கள் எப்படி காத்துட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி நாங்களும் நீதிமன்ற தீர்ப்புக்காக காத்துட்டு இருக்கிறோம் வந்த உடனடியாக கண்டிப்பாக நிரம்பப்படும் மேலும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தலைமை கழகம் சேர்ந்து எடுக்க வேண்டிய முடியும்

என்று பேர் அண்ணா அவர்கள் சார்ந்திருக்கின்ற இயக்கம் சுமணியாகை சார்ந்திருக்கின்ற இயக்கத்தை சார்ந்து முதல் முதல் கடமை கண்ணியின் கட்டுப்பாடு என்கின்ற தாரக மந்திரத்தை வெறும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக மட்டும் விட்டுவிடாமல்